பா. சுகுணா, கோவை மாவட்டத்திலிருந்து. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, விராலியூர், தொண்டாமுத்தூர் ஒன்றியம், அங்கு இடைநிலை ஆசிரியையாக பணியாற்றி வருகின்றேன். அனைவருக்கும் வாகை தமிழ்ச்சங்கத்தின் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். என்னை கவர்ந்த பெண்மணி எங்களுக்கு கொடுத்துள்ள தலைப்பு. செந்தமிழ் சொல்லெடுத்து பாமாலை நான் தொடுப்பேன், பாமாலை தொடுப்பதற்கு பல நூல்கள் நான் படிப்பேன். நூல் படித்து நூல் குறித்து நூதனமாய் கவி படைப்பேன், கனிச்சொற்கள் கருத்தெடுத்து கவனமதை ஈர்த்தெடுப்பேன். கம்பன் கனியமுதை களிப்புடனே நான் சுவைப்பேன், மனம் எனும் வனம் முழுக்க கோடி சொற்கள் நிதம் பறிப்பேன். புரட்சி சொற்கள் தாள் நிரப்பி கூர் வாளாக்கி துளைத்தெடுப்பேன். கல்லா புல்லறுக்கும் நல்லார் சொன்ன பொருள் நித்தமும் நான் உரைப்பேன். திகட்டாத செந்தமிழை கருத்தூன்றி நான் படிப்பேன். எத்திக்கும் புகழ் மணக்கும் செந்தமிழை உயிர்த்து உற்றறிந்து உள்வாங்கி உயிர்த்திருப்பேன். அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இங்கு என்னை கவர்ந்த பெண்மணியாக என்னை பற்றி தான் கூற விளைந்துள்ளேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடியது, ஊக்குவிப்பானது அவரவர்க்குள்ளிருந்து எழும்பக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தான். அந்த தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டோமானால் அனைத்து பெண்களுமே சாதனையாளர்களாக மாற முடியும். நானும் ஒரு சாதனையாளராக, வளரும் சாதனையாளராக உருமாறிக்கொண்டிருக்கிறேன். அதற்கு இந்த சமூகமும் என்னை சுற்றியுள்ள உறவுகளும் எனக்கு நல்ல ஒத்துழைப்பை நல்கி வருகிறார்கள். நான் ஒரு வளரும் எழுத்தாளராக சிறு கதைகள், தொகுப்பு நூல்கள், கவிதை நூல்கள் நான் படைத்து கொண்டிருக்கின்றேன். என் கள்ளமில்லா சிரிப்பிற்கே என் தாய் தந்தை ஆதாரம். இருகரையும் புரண்டோடும் இனிய வெள்ளம் நதி நீரும் இன்னிசை பாடி ஓடிவர விவசாய வளர்ச்சியிலே எங்கள் ஊரின் தோற்றம் என்றும் பசுமையிலே. ஏழு பேரின் நடுவினிலே ஆசை மகள் நான் பிறந்தேன், அப்பாவின் செல்ல பெண்ணாக. என்னை வசைபாடா பெற்றோர்கள் என்றும் வாடவிட மாட்டார்கள். பள்ளி படிப்பும் சுமார்தான், பகுத்தறிவும் சுமார்தான். என் உடன் பிறந்தோர் நடுவினிலே முடிசூடா ராணியும் நான். வீ வீட்டின் முழு பங்கும் எனக்கே வேண்டும், முதலிடமும் எனக்கே வேண்டும். தந்தை எனும் தலைவன் என் பக்கம் இருக்க. ஆம், அப்பாவிற்கு நான் செல்லப்பெண். அப்பா என்றும் எனக்கு உறுதுணையாக ஒத்துழைப்பாக இருக்கக்கூடியதனால் எனது வளர்ச்சி இன்றளவும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது.
தந்தை எனும் தலைவன் என் பக்கம் இருக்க தடை போட யார் வருவார்? எதை எதையும் தரமாட்டேன் என்றுரைக்க. பாசக்கூட்டு பறவை பறவைகளில் பட்டாம்பூச்சி என்றும் நான். எங்கள் குடும்பம் கூட்டு குடும்பம். என் செல்ல வளர்ப்பை கண்ணுற்றோர் நான் செல்ல சீமாட்டி என்று நினைத்தார்கள். அவர்கள் அறிய மாட்டார்கள் நான் பாச செழிப்பில் பகட்டாய் வளர்கிறேன் என்று. பாசம் எனக்கு கூடுதலாக கிடைக்கும் எனது குடும்பத்தில். பங்கீட்டில் ஒரு பகுதி, பத்தில் ஒரு பகுதி பாசத்தில் எனக்கு கிடைத்த பாகப்பிரிவினை சொத்து. அப்புறம் என்ன, நான் காட்ட மாட்டேனா கெத்து? அரை பாத்திரம் உணவை அக்ஷய பாத்திரமாக நிறைய செய்து பசி தீர்க்கும் தந்திரம் என் பாட்டிக்கு மட்டுமே தெரியும். கால் நீட்டி உட்கார்ந்து கைமுறுக்கை செய்யும்போது என் பாட்டியின் கை ருசியும் கைத்திறமும் கண்டு ருசிக்க காத்திருக்கும் எங்கள் கடவாய் பற்கள். போவனி பாத்திரத்தில் போதுமான முறுக்கை போட்டு போதாதோ இந்த முறுக்கு பொங்கல் வரை சாப்பிடவே என நினைத்து அண்டாவில் அடுக்கி வைப்பார் அதிரசமும் கூட சேர்த்து. அம்மாவும் வைவார்கள் அளவாய் சாப்பிடுங்கள் என்று. பாட்டி பதிலளிப்பார், அளவாய்த்தான் செய்துள்ளேன், பலகாரம் அடுத்த வாரம் வரை வரும் என்று. ஆம், பாட்டியின் முழு உறுதுணையும் ஒத்துழைப்பும் நாங்கள் வளர்வதற்கு கிடைத்ததனால் இன்று நான் கவி படைத்து உங்கள் முன் இந்த காணொலியை கொடுத்து கொண்டுள்ளேன். இன்று இல்லாத பாட்டியை எண்ணி என் இதயம் கனக்கிறது. வாலிபத்தில் வாளை வெட்டி வாழச்செல் என்று கூறி மாவிலையின் தோரணத்தில் மனதை கனமாக்கி தணிகவேல் பெயர் கொண்ட தணிகாசலன் கரம் பிடித்து மனம் கனத்தது, கண் கசிந்தது. மனமேடை ஏறும் நொடி என் மனதினிலே நிசப்த வெடி. ஆம், அந்நியமான ஒரு முகம். அப்பா அம்மா அனுமதியுடன் என்னை கட கடத்திச் செல்வது போல். போலியாய் சிரித்தேன், போனசாய் கையசைத்தேன். புதுக்கணவன் கைகோர்த்து புதுமுகங்கள் அறிமுகமாக சில வருடம் காத்திருந்தேன். சந்தித்த முகமெல்லாம் வேட்டு கிரகவாசிகள் போல். வேதனை தீரம் வெகுகாலம் ஆயிற்று. ஞான விநாயகருக்கு குடமுழு குடமுழுக்கு செய்த பலன் ஞான விக்னேசாயி மழலை என் மடியில் பிறந்தான். பிள்ளை செல்வம் வந்தவுடன் புரியாத பிரியம் ஒன்று புத்துணர்வை கொடுத்திற்று. வாழும் வழி என்னவென்று வாட்டமுடன் காத்திருந்தேன். வசந்தமென வந்தது எனக்கு இந்த வாத்தியார் வேலை. எனக்கு வேலை வந்த வேளையிலே என் கணவரையும் கைவிடவில்லை அந்த கந்தவேலன் மருதாசலமூர்த்தி. வறுமையெனும் வானத்தில் தோன்றிய விடிவெள்ளி இந்த வேலை. கந்தவேலை நம்பினால் எந்த வேலையும் சுலபம்தான். இதோ ஈராண்டு இடைவெளியில் இன்னும் ஒரு மழலை பெண் தெய்வம் பிறந்திட்டால் பெயர் வைத்தோம் அபிராமி என்று.
ஆசைக்கும் ஆஸ்திக்கும் ஆண்டவன் கொடுத்த பின்பு அன்பான வாழ்க்கை அவன் அமைத்தான் எனது இலக்கை. சிறுக சேமித்து சின்னதாய் ஒரு வீடு, வளர்ந்து வரும் பிள்ளைகளுக்கு வளமானதொரு கல்வி, வாரிசுகள் வாழ்க்கைக்கு வங்கிதனில் சிறு சேமிப்பு. தொடர்கிறது பட்டியல். தோற்றுவிடக்கூடாது என்று தொய்வின்றி உழைக்கின்றோம். தொடர்கின்ற போராட்டம். வரு வருடத்தில் ஒரு முறை வசந்த காலம் வருகின்றது. ஆம், அது பெற்றோரும் உடன்பிறப்பும் சந்திக்கும் பொற்காலம். எடை குறைந்த சகோதரியை ஏக்கத்துடன் ஒரு பார்வை, கருத்துவிட்ட சகோதரனை கருணையுடன் ஒரு பார்வை. வயோதிகத்தை வரவேற்று வாட்டமுடன் தோல் சுருங்கி வாரிசுகள் வருகையாலே முகத்திலே ஒரு ஒளிவட்டம். ஆம், அது எனது பெற்றோர்கள். நாங்கள் அனைவரும் ஒன்று கூடும் அந்த நாள் அவர்கள் முகத்தில் கிடைக்கின்ற ஒரு ஒளிவட்டம், முதுமையிலும் ஒரு தெளிவூட்டம். விதைத்த வித்தின் தரமெல்லாம் விளைச்சலிலே என்பார்கள். அதுபோல விதைத்த வித்தின் விதி தரமெல்லாம் விளைச்சலிலே தெரிவது போல வளர்ந்துவிட்ட வாரிசுகளின் வளம் தேடும் பெற்றோர்கள் எனது பெற்றோர்கள். பூமியது உள்ளவரை புயலடிக்கும் வெயிலடிக்கும். ஆம், உயிர் வாழும் நாட்களெல்லாம் உணர்வுகளின் போராட்டம், உணர்வுகளில் உயிரோட்டம், வளர்ச்சியிலே பெருமாற்றம். வாழ்க்கை ஒரு போராட்டம், வாழ்க்கை ஒரு போராட்டம். போராடி ஜெயிப்பதற்கு இந்த பூமி ஒரு பூ பூந்தோட்டம். அந்த பூந்தோட்டத்தில் நான் உங்களை எல்லாம் மன மகிழ்ச்சியுடன், அக மகிழ்ச்சியுடன், உள மகிழ்ச்சியுடன், பெருமையுடன் எனது சாதனையாக என்னை நானே உங்களிடம் சிறந்த பெண்மணியாக அறிமுத்து அறிமுகம் செய்து கொள்வதில் பெருமிதம் அடைகின்றேன். இந்த வாய்ப்பினை கொடுத்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி வாய்ப்பிற்கு. பா சுகுணா, கோவை மாற்றம் மாவட்டத்திலிருந்து. மிக்க நன்றி.